ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு Bigg Boss eight Tamil promo ஆரம்பத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இதற்கு முதல் வந்த பிக் பாஸோட கம்பேர் பண்ணிக்குள்ள இந்த Bigg Boss eight Tamil வந்து டோட்டலி வந்து டிஃப்ரெண்ட். ஹோஸ்டிங் ஸ்டைலாக இருக்கட்டும், இப்போ பண்ணுகின்ற விடயங்கள் ஃபார்மட்டாக இருக்கட்டும், அப்படியே வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது இது வரைக்கும் நான் நம்ம வந்து பிக் பாஸ்னா இதுதான். இப்போ ஃப்ரீ டாஸ்க்கு, அதுக்கப்புறம் டிக்கெட் ஃபினாலே, அதுக்கப்புறம் பழைய போட்டியாளர்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் ஃபினாலே வீக் அப்படின்றது கண்டிப்பாக மாற்றப்பட்டு இருக்கு அப்படி என்பதுதான் பார்க்குற விடயங்களை தெரியுது. இப்போ பிக் பாஸ் வந்து ஒரு லெட்டரை கொடுக்குறாரு அப்படின்னா அவர் வந்து காமெடிக்கு வந்து கொடுக்க மாட்டாரு. ஏன்னா இப்போ வந்த எட்டு போட்டியாளர்களும் அதுல அதுல வந்து அவங்களுக்கான இடத்துக்கு போட்டி போடுறாங்க. அதுல ரெண்டு பேர் ஆல்ரெடி இருக்கிற ரெண்டு பேரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பிக் பாஸ் வந்து ஒரு ரூல்ஸ் போடுறாரு அந்த டாஸ்க்கு அப்படின்னா அது வந்து பிராங்கோ இல்லை காமெடியோ வந்து இல்லை, சரிங்களா? இப்போ போட்டியாளர் இப்போ அவ்வளோ தூரம் அவங்க மெனக்கிட மாட்டாங்க என்ன இப்போ நான் பார்க்குற வரைக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள கன்ஃபார்ம்டா டாப் ஃபைவ்க்குள்ள எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் வந்து உறுதி. ரவீந்தர் சார் அவர்கள் கூட அதை பல தடவை சொல்லியிருப்பாங்க. முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள், ஜாக்லின் அவர்கள், இந்த ராயன் வந்து டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணபடியா ராயன். இந்த அஞ்சாவது ஆள் யார் அப்படி என்பதுதான் இனி இருக்கின்ற நாட்கள்ல போட்டி, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச அந்த அஞ்சாவது ஆளுக்கு வந்து சாச்சனா அவர்களோ அல்லது ரவீந்தர் சார் அவர்களோ அல்லது ரியா அவர்களோ, இந்த சௌந்தர்யா, தர்ஷா குப்தா இவங்களை தவிர்த்து மீ சிவகுமார், சௌந்த சௌந்தர்யா, சிவகுமார், தர்ஷா குப்தா இந்த மூணு பேரை தவிர்த்து மீதி எல்லா நபர்களுமே சௌந்தர்யாவை விட ஏதோ ஒரு ரீதியில அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படி என்பதுதான் ஒட்டுமொத்த மக்களோட கருத்து. அதில் முக்கியமா சாச்சனா அவர்கள் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற அந்த கிளியரிட்டி தெளிவுல ஒரு பர்சன்ட் கூட இந்த சௌந்தர்யா கிட்ட இல்லை. ஈவன் சாச்சனாக்கு இருபது வயசு, அந்த அம்மாவுக்கு முப்பது முப்பத்தோரு வயசு. ஈவன் அந்த அம்மா வாழ்க்கையில் அனுபவித்த சௌகரியங்கள் அதெல்லாமே சாச்சனா அனுபவிக்கல. சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து போற இடங்கள்ல இருந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. சௌந்தர்யாவோட அந்த லக்ஸரியஸ் வசதியான வாழ்க்கைக்கும் சாச்சனா அவர்களுடைய அந்த மிடில் கிளாஸ் இதுல இருந்து மேல வர்றதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. பட் சாச்சனா கிட்ட இருக்க அந்த தெளிவு, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு பர்சன் கூட சௌந்தர்யா கிட்ட இல்லை, ஒரு பர்சன் உழைப்பு கூட சௌந்தர்யா கிட்ட இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ் வந்து இப்படி ஒரு விடயத்தை வைக்கிறது கரெக்ட் அப்படின்னு எனக்கு தோணுது, சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இப்போ ஒரு டாஸ்க் ஒன்று இந்த இன்னைக்கு வந்து நடக்க இருக்கு, டான்ஸ் மரதன் அப்படின்னது. அப்போ அதுல முத்து ரசிகர்கள் பல பேர் கேட்டது முத்து அவர்களுக்கு டான்ஸ் ஆட தெரியாது வருமா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச முத்து அவர்கள் பின்னுவாங்க. ஏன்னா கேள்விப்பட்ட வரைக்கும் சேது அண்ணா அவர்களுடைய ரோல் தான் நானும் ரவுடியிலேருந்து அவங்க பண்ண போறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இப்போ நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் உள்ளுக்குள்ள இருக்காங்க. டான்ஸ் மரதன் அப்படின்னு வந்துச்சுன்னா ஒருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு உள்ளுக்குள்ள இருக்கவங்க மார்க்ஸ் கொடுப்பாங்க. சீசன் சிக்ஸ்ல எல்லாம் அப்படி நல்லா நடந்துச்சு. அப்ப அவங்க கொடுக்குற காசு தான் பாயிண்ட்ஸா வரும். அதை வச்சு தான் வின்னர் வந்து தெரிவு செய்ய தெரிவு ஆகும். அப்படி இருக்கக்குள்ள இந்த வாட்டி பித்தலாட்டம் நடக்காது அப்படி என்பதான். ஸோ முத்துக்குமாரன் அவர்கள் இந்த வாட்டி டான்ஸ்லையும் கலக்குவாங்க அப்படி என்பதான் என்னுடைய பார்வை. சரிங்களா? சரி, ஒருவேளை இந்த டாஸ்கில் முடிவில் பிக் பாஸ் வந்து ஏதாவது முடிவெடுப்பாரா இல்லை சேது அண்ணா அவர்கள் ஏதாவது வந்து பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த ட்விஸ்ட் வந்து நல்லா இருக்கு. பட் இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பா சௌந்தர்யா போன்ற நபர்களை எல்லாம் அந்த மேடையில வச்சு அழகு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அது அந்த மேடையில குப்பையை போடுற மாதிரி. ஒரு வித உழைப்பும் இல்லாம பிக் பாஸுக்கு மரியாதை கொடுக்காம விதிமீறல்கள், ரவுடித்தனம், மெச்சத்தனம், பொறுக்கித்தனம் இப்படி பண்ண ஒரு நபரை அந்த மேடையில கொண்டு வந்து விட மாட்டாங்க. மாயாவோட கதை வேற, சரிங்களா? அங்க கமல்ஹாசன் அவர்கள் ஹோஸ்டா இருந்தாங்க, இங்க மக்கள் செல்வன், இங்க அது நடக்காது. அப்படி அதற்கு உதாரணம் ராணவ் அப்படின்ற வரைக்கும் மக்கள் மத்தியில பெருசா சப்போர்ட் இல்லை. ரெண்டாவது மூணாவது வார அளவுக்கு ஓட்டிங்ல அன்அபிஷியலி அவர் வந்து பெய்ட் போர்ட்ஸை வச்சு பண்ணாரு. ஒபிஷியலி அங்க இடம் இல்லை. அதை முத்து இவர் சேது அண்ணா அவர்கள் அதை வெளிப்படையா சொல்லி அந்த பிஆர்லயே போட்டு உடைச்சாரு. சௌந்தர்யாவோட விடயத்தை முதல்ல இருந்து அவர் போட்டு உடைச்சு இருக்காரு. இப்ப ராணவோட விடயத்தை போட்டு உடைச்சிட்டு வெளியில அனுப்பி விட்டாரு. அதே மாதிரிதான் இந்த சௌந்தர்யாவுக்கு நடக்கும். சரிங்களா? இந்த வாரமோ அல்லது அடுத்த வாரமோ அந்த டொப் டாப் த்ரீக்கு முதல் சௌந்தர்யா வெளியில போயிடுவாங்க. சொல்லப்போனா டாப் ஃபைவ்க்கு முதல் கூட போக சான்சஸ் அதிகம். அதனால நம்ம வந்து அந்த அம்மாவுக்கு ஓட்டு இல்லை, ஒஃபிஷியலி ஓட்டு இல்லை, அதை அப்படியே தள்ளி வச்சு போட்டு மீதி அஞ்சு பேரை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். சரிங்களா? இதுதான் நடக்கிற விடயம். பட் இந்த புதுமையான ஒரு ஃபார்மேட்டை பார்க்கக்குள்ள, புதுசா பார்க்கக்குள்ள நல்லா இருக்கு. சரி, இனி பிக் பாஸ் முடிஞ்சிட்டு அப்படின்னு இல்லாம என்னடா இது புதுசா இருக்கு, சரி புதுசா போக போற ரெண்டு பேர் யாரு, யாரு ரெண்டு பேர் இல்லாம போக போறாங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள இந்த ஷோ இன்னும் நல்லா இருக்கு. இந்த ஹைப் வந்து நல்லா இருக்கு. சரிங்களா? நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லு சொல்லுங்க. இந்த சௌந்தர்யா வெளியில போறதுல உங்களை எத்தனை பேருக்கு சந்தோஷம்? எனக்கு பயங்கரமான சந்தோஷம். சரிங்களா? அன்டிசர்விங், அதாவது இந்த ஷோக்கு வரையும் அவங்க தகுதி இல்லை, அவ்வளவுதான். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா அவர்கள் இந்த சௌந்தர்யாவை தெறிக்க விட்டு ஓட விடுறாங்க. சௌந்தர்யாவை கண்டாலே இந்த இந்த சௌந்தர்யா வந்து சாச்சனாவை கண்டாலே திருடன் போலீஸை பார்த்த மாதிரி பயந்து நடுங்கிறான். நேற்று லைவ்ல எத்தனை பேர் இதை என்ஜாய் பண்ணீங்க? சாச்சனா இந்த சௌந்தர்யாவை பிஆர் அக்காவை வச்சு செய்யறதை எத்தனை பேர் ரசித்தீங்க அப்படி என்பதையும் கொமெண்ட்ல சொல்லுங்க. தவறாம முத்துக்கு உங்களுடைய ஓட்டை போடுங்க. நன்றி.